கீழ்பென்னாத்தூர் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் 72வது பிறந்தநாள் விழாவின் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பென்னாத்தூர் ஒன்றியம் மேக்களூர் கலைஞர் திடல் ஒன்றிய திமுக சார்பில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் 72வது பிறந்தநாள் விழா மாபெரும் பொதுக்கூட்டம் வடக்கு ஒன்றிய செயலாளர் ஏ.எஸ். ஆறுமுகம் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக தலைமை கழக பேச்சாளர் ரஜினி செந்தில், மாநில மாணவர் அணி செயலாளர் ராஜீவ்காந்தி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். அப்போது பேசிய மாநில மாணவர் அணி செயலாளர் ராஜீவ்காந்தி, குடும்ப தலைவி தாய்மார்களுக்கு 1000 ரூபாய், அரசு பேருந்தில் இலவச பயணம், அரசு பள்ளியில் பயின்று கல்லூரி பயிலும் மாணவர்களுக்கு 1000 ரூபாய் வழங்கிய பெண்களுக்கான ஆட்சி என பெருமிதம் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர்கள் வி.பி. அண்ணாமலை, ராஜேந்திரன், ஒன்றிய துணை செயலாளர் சிவகுமார், நகர செயலாளர்கள் அன்பு, முருகையன், மாவட்ட பிரதிநிதி குப்புசாமி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கேசவன், மாவட்ட இலக்கிய அணி அமைப்பாளர் பிரபாகரன் உட்பட திமுகவின் மாவட்ட, ஒன்றிய, நகர பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அப்பன் கட்டடம் கட்டினானா ஏறி நின்று சாந்து உழைச்சு கட்டினானா கீழே செங்கக்கல்ல தலையால சுமந்து போய் கொடுப்பா. ஆனா ஆம்பளை தான் ஒசத்தி, பொம்பளை என்ன பண்ற, சும்மாதானே இருக்கேன் சும்மாதானே இருக்கேங்கன்னு ஏளன பேச்சு கேட்ட போது ஒரே ஒரு தலைவன் சொன்னான், என் ஆத்தா, என் அம்மா, என் தங்கை ஒன்றும் சும்மா இல்லவில்லை, அவர்களுக்கு சம்பளமாய் 1000 ரூபாயை நான் கொடுக்கிறேன் என்று கொண்டு வந்து சேர்த்தார் அல்லவா அந்த மகராசன். எந்த பெண்ணை ஏளனமாக பார்த்தாரோ அந்த பெண்ணுக்கு இல்லை இல்லை என்னுடைய பேருந்து என்னுடைய அரசாங்கிற உணர்வை கொடுத்த ஆட்சி இந்த ஆட்சி. படிக்கிற பெண் பிள்ளைகள் அடுப்பூதுற பெண்களுக்கு படிப்பதற்கென்று கேட்டார்கள். அடுத்த வீட்டுக்கு சமைச்சு போட போகிற பெண் பிள்ளைக்கு பொட்ட பிள்ளைக்கு படிப்பதற்கென்று கேட்டார்கள். ஆனால் இந்த தலைவன் சொன்னான், அரசாங்க பள்ளியில் படித்த பிள்ளைகளே, நீங்கள் அரசு பள்ளியில் படித்து கல்லூரிக்கு போனால் உங்கள் அப்பாவை போல் உங்கள் தாத்தாவை போல் மாதம் 1000 ரூபாய் நான் கொடுக்கிறேன், நீ படி, அந்த பணத்தில் உனக்கு பொட்டு வாங்கிக்க, பூ வாங்கிக்க, சீப்பு வாங்கிக்க, உனக்கு புத்தகம் வாங்கிக்க, நோட்டு வாங்கிக்க, நான் தர்றேன். எந்த பொட்ட புள்ள என் உள்ள அக்காவும் தங்கச்சி படிக்க போனாலும் என் பிள்ளைகளுக்கு ஒரு தகப்பனை போல் தாய்மானவை போல் மாதம் 1000 ரூபாயை கொடுத்து உனக்கு இலவசமாய் விடுதி இருக்கிறது, இலவசமாய் உனக்கு பேருந்து இருக்கிறது, இலவசமாய் புத்தகம் இருக்கிறது, படிக்க போகிற கல்லூரி பணத்தை நான் கட்டுறேன், நீ படி படி படின்னு நம்ம பிள்ளைகளை உயர்த்துகிற அந்த தங்க மகராசனுக்கு தான் இங்க பிறந்த நாள்.
உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம், ஜார்க்கண்ட், குஜராத், இங்கெல்லாம் குஜராத்துக்கு சினிமா இல்லை, உத்தரப்பிரதேசத்துக்கு சினிமா இல்லை, பீகாருக்கு சினிமா இல்லை, ராஜஸ்தானுக்கு சினிமா இல்லை. இங்க ஒரு விஜய் இருக்காரு, கர்நாடகாவில் ஒரு ராஜ்குமார் இருக்காரு, இங்க ஒரு ஆந்திராவில் ஒரு இங்க யார் பவன் கல்யாண் இருக்காரு, சிரஞ்சீவி இருக்காரு, இங்க கேரளாவில் ஒரு மதன்லால் இருக்காருன்னா சினிமா வளர்ந்து நிக்குதுன்னா இந்திய உள்ள விடாததுனால தமிழ் சினிமா வளர்ந்துருக்கு. இந்திய உள்ள விட்டதுனால யூபி காரன், பீகார்காரன், ஜார்க்கண்ட்காரன், மத்திய பிரதேசக்காரனு அவனுக்கு சினிமாவே இல்லை. 200 கோடி ரூபா இன்னைக்கு விஜய் சம்பளம் வாங்குறாருன்னா அதற்கான விதையை போட்ட இயக்கம் திமுக என்கிற விதை இயக்கம், தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழர் கலைஞரோட உழைப்பு. அந்த இயக்கத்தின் தலைவருக்கு தான் நாங்கள் பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அன்பு கொண்ட மக்களே, இந்த நாட்டின் முதலமைச்சரை நீங்கள் வாழ்த்துங்கள். இரவு படுக்கிற போது, இரவு தூங்க போகிற போது, உங்கள் மாரியை கும்பிடுகிற போது, உங்கள் சிவனை கும்பிடுகிற போது, உங்கள் மேரியாத்தாவை கும்பிடுகிற போது, உங்கள் அல்லாவை வணங்குகிற போது, உங்கள் விநாயகரை கும்பிடுகிற போது, உங்கள் வேப்ப மரத்தை கும்பிடுகிற போது, உங்களுடைய கடலை, உங்கள் நீரை, உங்கள் நெருப்பை, உங்கள் சூரியனை, உங்கள் சந்திரனை கும்பிடுகிற போது, எனக்கு நல்ல கைகால் சுகத்தை கொடு, எனக்கு நல்ல நல்ல ஆயுளை கொடு, என் பிள்ளைக்கு நல்ல படிப்பை கொடு, நல்ல சுகத்தை கொடு என்று கும்பிடுகிற போதே சேர்த்து கும்பிடுங்கள். எங்களை மகளிருக்கான ஆட்சி என்றும் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் ஆட்சிக்காக ஆட்சி கொடுக்கிற எங்கள் முதலமைச்சர், எங்கள் பிள்ளை, எங்கள் அண்ணன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கும் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் தமிழ் உள்ளவரை அவர் போல இருக்கட்டும் என்று வேண்டுங்கள். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.